வணக்கம். ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன் நம் தேசத்தில் தோன்றிய மருத்துவ முறைதான் ஆயுர்வேதம். நீண்ட கால ஆயுட்காலத்திற்கு அறிவு களஞ்சியம் ஆயுர்வேத மருத்துவ முறைன்னு சொல்வாங்க. அந்த வகையில இன்று நம் Check Up நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் டாக்டர் ஹெர்ப்ஸ் அலைவின் தலைமை கன்சல்டன்ட் மற்றும் ஆயுர்வேத மருத்துவரான டாக்டர் சாந்தி விஜயபால் அவர்கள். நீங்கள் இது தொடர்பான உங்களுடைய சந்தேகங்களை திரையில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நேரலையில் கேட்டு பயன்பெறலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் டாக்டர். டாக்டர், இப்போ ஆயுர்வேதத்துல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழறதுக்கு எதை தவிர்க்கணும், எதை எடுத்துக்கணும்ன்றது தான் ஆயுர்வேதம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வாழ்வியலுக்கு எது வேணும், எது தவிர்க்கணும், இது குறித்து சொல்லுங்க.
ஆயுர்வேதத்தோட சிறப்பே வருமுன் காப்போம் அப்படின்னு தான். வந்த பின் தீர்ப்போம்ன்றது ரெண்டாவது. இப்போ நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸே ஃபஸ்ட்டே கற்றுக் கொடுத்துக்கிறது ஆயுர்வேதத்தில் என்னெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற வரைமுறைகள் தான். உதாரணத்திற்கு தினமும் செய்ய வேண்டிய கடமைகள், தினச்சரியைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மாறுகின்ற பருவ காலத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டிய சரியைகள், அது ருத்துச்சரியைகள். அதே மாதிரி ஒரு சீசன்லேருந்து இன்னொரு சீசன் பருவத்திற்கு மாறும்போது செய்ய வேண்டிய கடமைகள், இதெல்லாமே ரெகுலராக செஞ்சுட்டு வந்தாலே ஒரு ஆரோக்கியமான வாழ்வை பெறலாம்.
ஓகே, இப்போ ஆயுர்வேதம்ல மெட்டல் கலக்கப்படுறதா சொல்லுது, இதை பற்றிய தகவல் விழிப்புணர்வு சொல்லுங்க டாக்டர்.
எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், ஆயுர்வேத மருந்து எழுதும்போது ஐயோ இதில் மெட்டல் இருக்கே டாக்டர், எனக்கு வந்து கிட்னி பாதிப்பு உண்டாகுமா இல்லை லிவர் பாதிப்பு உண்டாகுமா அப்படின்ட்டுன்னு நிறைய பேர் கேட்கறது உண்டு. இதில் வந்து ஒரு உண்மை இருக்குது. அதாவது ஆயுர்வேத மருந்துகளில் மெட்டல் இருக்கிறது உண்மைதான். ஆனால் அந்த மெட்டல் அப்படியே போடுறதில்ல. உதாரணத்திற்கு ஒரு லோக பஸ்மம் அப்படின்னு எடுத்துங்க, ஒரு இரும்பு பஸ்மம்னு எடுத்துக்கிட்டா அந்த இரும்பு தூளை கொண்டு போய் அந்த மருந்தில் போட்டு பண்ணுறதில்ல. அந்த இரும்பானது பல வித சுத்தி சிகிச்சை சுத்தி கர்மா எல்லாம் பண்ணி தான் அதை வந்து மருந்தில் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அப்படி யூஸ் பண்ணுற டைமில் அது மெட்டல் வந்து கம்ப்ளீட்டாக மாறிடும். அதனால் ஐயோ இந்த மெட்டல் சாப்பிட்றதால எனக்கு கிட்னி எஃபெக்ட் ஆகுமா, லிவர் எஃபெக்ட் ஆகுமான்ற பயமே தேவையில்லை. அந்த சோதனை சிகிச்சைகள்ன்றது கட்டாயமாக GMP certification உள்ள எந்த வித மருந்து தயாரிக்கும் கம்பெனிகளில் இந்த சோதனை சிகிச்சைகள் சோதனை கர்மங்கள் ஃபார்ம் பண்ணாமல் மருந்தை தயார் பண்ணுறதே கிடையாது.
ஓகே டாக்டர், இப்போ ஆயுர்வேத மருந்துகள் சாப்பிட்டா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு, அது எந்த அளவுக்கு உண்மையானது?
பொதுவாக ஆயுர்வேத மருந்துகள் சைடு எஃபெக்ட்ஸ் மற்ற மருத்துவ முறைகளில் வர்ற மாதிரி ஆயுர்வேத ஒரு வியாதிக்காக ஆயுர்வேத மருந்து சாப்பிட்டு அது இன்னொரு வியாதியில் கொண்டு போய் விடுறதே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் உண்டு. அதாவது இப்போ நீங்கள் உடல் குறையணும் அப்படின்றதுக்காக நீங்கள் மருந்துகள் எடுத்தீங்கன்னா அது கட்டாயம் சூடு பண்ணும் உடம்பை. ஏன்னா சூடு பண்ணி தான் அது ஃபேட் மெட்டபலைசேஷன் என்று ஆகும். அதனால் உடல் குறையக்கூடிய மருந்துகள் எடுத்தால் கட்டாயம் சூடு பண்ணும் அப்படின்ற ஒரு சைடு எஃபெக்ட் அதுக்கு உண்டு. அது இல்லாமல் ஆயுர்வேத மருந்துகள் நீங்கள் மற்ற மருந்துகளோடு சேர்த்து எடுக்கும்போது, அதாவது ஆங்கில மருந்துகளோடு சேர்த்து எடுக்கும்போது கொஞ்சம் ஜாகிரதையாகவே இருக்கணும். இந்த வயசானவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசுக்கு மேலே ஈகோஸ்பிரின்ற மாத்திரையை கட்டாயம் போடுவாங்க. அந்த ஈகோஸ்பிரின்ன்றது பிளட் தின்னர், அதாவது ரத்தம் வந்து உறையாமல் இருப்பதற்காக அது எடுக்கக்கூடிய ஒரு பிளட் தின்னர். அது மாதிரியான மருந்து எடுக்கும்போது நிறைய பேருக்கு என்ன பழக்கம்னா, சாயந்தரம் பீச்சில் வந்து வாக்கிங் போவாங்க. வாக்கிங் போகும்போது ஒரு அருகம்புல் ஜூஸ் சாப்பிடுவாங்க. அருகம்புல்லுன்றது it's blood கிளாட்டிங்கை வந்து ஹெல்ப் பண்ணும் அதுக்கு. ஸோ நீங்கள் ஒரு பக்கம் ஈகோஸ்பிரின் சாப்பிட்டுட்டு இன்னொரு பக்கம் நீங்கள் அருகம்புல் ஜூஸை குடிச்சிங்கன்னா ரெண்டுமே வினை பயன் புரிந்து எதிர் விளைவுகளை கொடுக்கலாம். அதனால் ஆயுர்வேத மருந்துகள் சாப்பிடும்போது மற்ற மருந்துகளுடன் சேர்ந்து சாப்பிடுவதால் சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது வரலாமே ஒழிய பொதுவாக சைடு எஃபெக்ட்ஸ்ன்றது காணப்படுவதில்லை.
ஓகே டாக்டர், இப்ப இணைப்பில் இருக்கும் நேயர்களிடம் பேசலாம். வணக்கம், Check Up நிகழ்ச்சி, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
போட்டு விட்டேன். சரி, அவங்க பேசுனது அப்படியே வந்து இருக்குது.
சார் நீங்க சத்தமா பேசுங்க சார்.
சார் மேடம், இப்போ மூட்டு வலி கால், அதனால உள்ள வந்து மேலெல்லாம் வலி இல்லை, கீழே மூட்டுக்கு உள்ளதான் வலி தெரியுது.
ம் ம் ம்
அதனால என்ன பண்ணலாம், எப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு கேட்கலாம் மேடம்.
ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, உங்க பிரச்சனைக்கான தீர்வு என்னன்னு டாக்டர் சொல்வாங்க. அடுத்த நேயரிடம் பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? ஓகே டாக்டர், இந்த நேயருக்கு உங்களோட பதில் என்ன? இப்ப மூட்டு வலி மட்டும் இல்ல, தினமும் வந்து நிறைய பேருக்கு இந்த தலைவலி கால் வலின்ற பிரச்சனை ரெகுலரா இருக்கு. வலி நிவாரணிகளுக்கு ஆயுர்வேத மருத்துவம் பெஸ்ட்னு சொல்லுவாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லுங்க டாக்டர்.
ஓகே, சாதாரணமாக வலிகள் அப்படின்னா இப்போ நம்ம வந்து தசை வலியோ மூட்டு வலியோ பற்றி பார்க்கலாம். இந்த வலிகள்ன்றது முதல்ல தசைகளில் தான் ஆரம்பிக்கும். இந்த இப்போ இவர் நேர் சொன்ன மாதிரி அவருக்கு வந்த மூட்டு வலி தசைகள்னால வந்திருக்கலாம். ஸோ நமக்கு வந்து எந்த நாள வந்தது அப்படின்னு கண்டுபிடிக்காம நம்ம ஒரு மருத்துவத்தை கூற இயலாது. தசைகள்னால வர்ற வலிக்கு வெறுமனே நீங்கள் ஒரு மசாஜ் பண்ணாலே குறையும். அது சரியானபடி ஒரு எண்ணெயை போட்டு மசாஜ் பண்ணாலே குறையும். சிலவித வலிகள் வந்து உங்களுக்கு ஒத்துக்கொள்ளாத உணவை சாப்பிட்டால் மூட்டு வலிகள் வரலாம். ஒருவேளை அதை மாதிரி இன்கம்பேட்டபிள் ஃபுட் சாப்பிட்றதால வந்துச்சுன்னா எந்தெல்லாம் உணவெல்லாம் உணவால் உங்களுக்கு அது மாதிரி வலி வருதோ அந்த உணவை தவிர்த்தாலே வலி வந்து குறையும். மூன்றாவது மூட்டு தேய்மானத்தால் வரலாம். மூட்டு தேய்மானம்ன்றது நம்ம எல்லாருக்குமே ஒரு 40 வயசுக்கு மேலே இல்லை 50 வயசுக்கு மேலே ரொம்ப காமனாகவே இருக்குது. அடிக்கடி கீழே விழுந்து முட்டியில் அடிபட்டுக்கிட்டாலோ இல்லாட்டி மாடிப்படியே அடிக்கடி ஏறுறதால மூட்டு தேய்மானம் இருக்கலாம், இல்லை வயசாகிறதால வர்ற வேரண்டர் இதனால மூட்டு தேய்மானம் இருக்கலாம். இதற்கு மூட்டில் இருக்கும் கார்டிலேஜை திசுக்களை வந்து உருவாக்குறதுக்கான ஆயுர்வேத சிகிச்சை உண்டு. அதை எடுத்தாலே மூட்டு வலி குறையும். ஸோ எந்த வலி அப்படின்னு பார்த்து அதற்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதற்கு அவரோட வயது ப்ளஸ் எவ்வளோ வருஷமாக அவர் அது வந்து அவரை வருத்திட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சால் ஈஸியாக இருக்கும் என்னன்னு சஜஸ்ட் பண்ணுறதுக்கு.
ஓகே டாக்டர், அடுத்த நேரிடம் பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
நான் மன்னார்குடியிலேருந்து பேசுகிறேம்மா, டிரைவரு.
சொல்லுங்க சார், உங்களோட பிரச்சனை என்ன?
பையன் இடுப்பு கீழே வலி தாங்க முடியலம்மா, கடுக்குது, காலை கடுக்குது.
ம்
நான் மன்னார்குடியிலேருந்து பேசுகிறேம்மா.
சார், நீங்க டிவி வால்யூம் மியூட் பண்ணிட்டு நீங்க போன்ல பேசலாம், நீங்க சொல்லுங்க.
அதாம்மா, இடுப்பு கீழே வலி தாங்க முடியலம்மா, வலி தாங்க முடியல, கால் ரெண்டு காலையும் கடுக்குது, மரத்து போயிருக்கு.
ம் ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, உங்க பிரச்சனைக்கான தீர்வு என்னன்னு டாக்டர் சொல்லுவாங்க. அடுத்த நேரிடம் பேசலாம். வணக்கம், யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
சொல்லுங்க, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
ஹலோ, நாங்கள் மன்னார்குடியிலேருந்து பேசுகிறேங்க மேடம், திலகவதி.
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஹலோ, வலது கால் மூட்டு வலி அதிகமாக இருக்குதுங்க மேடம்.
ம்
என்னுடைய வயசு 35 ஆகுது.
ம் எவ்வளோ நாளா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு?
வலது மூட்டு ஒரு வருஷமாக இருக்குதுங்க மேடம் இந்த பிரச்சனை.
ஓகே ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. டாக்டர், இப்போ முந்தைய நேயர் வந்து இடுப்புக்கு கீழே வலின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அது எந்த மாதிரியான வலி, அதுக்கான தீர்வு என்ன?
அவரோட ப்ரொஃபஷன் சொன்னார் பார்த்தீங்களா, நான் ஒரு டிரைவராக இருக்கேன் அப்படின்ட்டுன்னு. டிரைவருக்கு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் டியூட்டி, லாங் டிஸ்டன்ஸ் எல்லாம் டிரைவ் பண்ணுவாங்க. அப்படி டிரைவ் பண்ணும்போது ஒன்று கான்ஸ்டண்ட்டாக கிளச் அழுத்த வேண்டி வந்துட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி உட்காரும்போது சரியான பாஸ்டர், அதாவது எப்படி சரியாக உட்கார வேண்டும் அப்படி இல்லாமல் கொஞ்சம் வளைஞ்சு உட்காரலாம். இது மாதிரி வளைஞ்சு உட்காரதால இடுப்பில் அவருக்கு எலும்புகளுக்கு நடுவில் கம்ப்ரெஷன் ஏதாவது இருக்கலாம், லம்பார் கம்ப்ரெஷன். அது மாதிரி லம்பார் கம்ப்ரெஷன் இருக்கும்போது தான் கால் ரெண்டும் மரத்து போகிற ஒரு நிலைமை வரும். அதனால இடுப்புக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே அவருக்கு கால் மரத்து போவது, கால் வலி அண்ட் மூட்டு வலி குறைஞ்சிரும்.
ஓகே, அடுத்த நேயர் வந்து ஒரு வருடமா மூட்டு வலி இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க, 35 வயதாகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு உங்களோட பதில் என்ன?
ஓகே, பொதுவாகவே 35 வயதில் வர்ற மூட்டு வலின்றது பெருசாக மூட்டு தேய்மானத்தால் வராது. 75% மூட்டு தேய்மானத்தால் வராது. இவர்களுக்கு தசைகளில் ஏதாவது பிரச்சனை இருந்து மூட்டு வலி வரலாம். அதுவே இவங்க சொன்னது என்னன்னா, ஒரு வலது கால் மூட்டில் மட்டும்தான் எனக்கு வலி இருக்குது அப்படின்னாங்க. ஏதாவது மாடிப்படி ஏறும்போதோ இல்லாட்டி ஏதாவது கீழே ஏதாவது விழுந்தோ அவங்களுக்கு கால் ஏதாவது வழுக்கி இருக்கலாம். அதனால ஏதாவது தசைகள் சுத்திட்டு இருக்கலாம், தசைகளில் ஏதாவது கிராம்ப் ஆர் ஸ்பாசம் ஏற்பட்டிருக்கலாம். இதற்கு அதை நீவி விட்டாலே சரியாயிடும். பக்கத்தில் இருக்கிற மருத்துவ ஆலோசனை ஐ மீன் ஆயுர்வேத மருத்துவரை பார்த்தா அவங்க வந்து ஒரு சரியான ஒரு டயக்னோசிஸ் சொல்ல அவங்களுக்கு முடியும்.
ஓகே டாக்டர், பொதுவா நோய்கள் வந்த பிறகு ஆயுர்வேத மருந்துகளை எடுத்துக்கிட்டா குணமாகும். பட் நோய்கள் வரத்துக்கு முன்னாடியே தடுக்கிறதுக்கான வழிகள் என்னென்ன ஆயுர்வேதத்தில்?
ஓகே, ஸோ ஆயுர்வேதத்தில் சொல்லப்படுகின்ற தினச்சரியை மற்றும் ருதுச்சரியை இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே வியாதிகள் வராமல் தடுக்கலாம். தினச்சரியைகள் நிறைய இருக்குது. அதில் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்கிறேன்.
இந்த எண்ணெய் கொப்பளிப்பது அப்படின்ட்டுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர் வந்து அதை இதயம் நல்லெண்ணெய் ரொம்ப காமனாகவே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, Oil pulling அப்படின்ட்டுன்னு.
Oil pulling.
எல்லாருக்கும் என்ன சந்தேகம்னா, இந்த ஆயில் புல்லிங்கிறது வெறுமனே வாயில் எண்ணெயை போட்டு கொப்பளிக்கிறோம், இதனால் எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் உண்டு. நம்ம வந்து நம்ம உணவு முறையை பார்த்தாலே வந்து நிறைய ரைஸ் பேஸ்டு உணவுகள் சாப்பிடுவோம், அரிசி உணவுகள், இல்லை நிறைய ஸ்வீட் சாப்பிடுவோம். 2-3 முறை பல் விளக்கும் பழக்கம் நம்மளுக்கு இல்லை. அது மாதிரி டைமில் வாயில் அசிடிக் மீடியம் இருக்கிறதால நிறைய பாக்டீரியாக்கள் உற்பத்தி ஆகும். அது மாதிரி டைமில் நீங்கள் ஆயில் புல்லிங் பண்ணுறதால அந்த அசிடிக் மீடியம் மாறும், நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் கண்ட்ரோல் ஆகும். இதை டெய்லியே நீங்கள் பண்ணிட்டு வந்தால், உங்கள் வீட்டு குழந்தைகளை பண்ண வச்சா வாயில் வந்து பல் சொத்தையோ இல்லை பல் சென்சிட்டிவிட்டியோ இல்லை அடிக்கடி வாயில் வர சின்ன சின்ன அல்சர்ஸோ இல்லை அந்த கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரியான உணவு பாதையில் ஏற்படுற அல்சர்ஸோ நிறைய வரைக்கும் தவிர்க்கலாம். இது வந்து one of the healthy habits. இது மாதிரி எக்கச்சக்கமான ஹேபிட்ஸ் ஒரு சீசனில் என்ன பண்ணணும் இல்லை ஒரு நாளில் என்ன பண்ணணும்னு ஆயுர்வேதம் சொல்லுது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே வியாதி இல்லாமல் வாழலாம்.